இப்போ வந்து மீன் வறுவல் செய்ய போகிறோம். மீன் வறுவலுக்கு என்னென்ன ஜாமான் போடணும்னு சொல்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கெட்டியாக புளி. வறுவலுக்கு புளி கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சுக்கணும். கெட்டியாக புளி, மீன் குழம்பு கரைக்கும் போது கெட்டியாக புளிஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் புளி வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, பூண்டு நாலும் நுணுக்கி வச்சுருக்கேன். மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், ஒரு 5-10 பூண்டு, 10 பல் பூண்டு பல் அதையெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கேன் வறுவலுக்கு. அதை இந்த வறுவலில் போட்டுறணும். உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் போட்டோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு, சோம்பு, மிளகுத்தூள் அதெல்லாம் போட்டோம். மஞ்சத்தூள் போட்டோம், மிளகாத்தூள், கொஞ்சமாக புளி ஊற்றிக்கணும். வறுவலுக்கு புளி ஊற்றி பிணைஞ்சாதான் நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சிடணும். இது மாதிரி பாத்திரத்தில் குண்டானில் வச்சு தட்டில் வச்சு பிசைஞ்சால் ஒத்தாப்பில் பிணைய முடியாது. இது மாதிரி குண்டானில் போட்டு இப்படி கிளறினா தான் நல்லா பிசைஞ்சு வரும். கிளறி பார்த்துட்டு வாயில் வச்சு போட்டுக்கோங்க. பார்த்துட்டு எது பத்தலையோ கூட இருக்கோ போட்டு பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பிசையும் போது காரம், உப்பு எல்லாமே கூட இருக்கணும். அப்போ தான் அது இழுக்கிறப்ப அது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பத்தாமல் போட்டோம்னா அப்புறம் நம்ம வறுக்கணும் போது உப்பு பத்தாமல் இருக்கும். எல்லாமே கொஞ்சம் முனப்பாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இது ஊறி பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் அதை வச்சுருக்கணும் அப்படியே. அவ்வளோதான், பிசைஞ்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணோம்னா அதுக்கட்டி இது ஊறிடும். போட்டு வறுக்க வேண்டியதான். வறுவல் மீன் பிசைஞ்சு வச்சாச்சு. பார்த்து இது மாதிரி அப்பப்போ எடுத்து குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி குலுக்கி இது மாதிரி நல்லா இதில் மீனில் நல்லா சாந்தெல்லாம் படுற மாதிரி குலுக்கி குலுக்கி வச்சுட்டா நல்லா ஊறிடும். அரை மணி நேரத்தில் நம்ம போட்டு எடுத்துடலாம்.